திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபத் திருவிழா பாதுகாப்பு குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை Annamalai கோவில் கார்த்திகை தீபத் திருவிழா வரும் பக்தர்களுக்கான பாதுகாப்பு அம்சங்கள், போக்குவரத்து அம்சங்கள் குறித்து வடக்கு மண்டல ஐ. ஜி. அஸ்ரா கர்க் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய அஸ்ரா கர்க், கார்த்திகை தீபத்திற்காக திருவண்ணாமலைக்கு வரும் ஒன்பது சாலைகளிலும் இருபத்தி ஐந்து தற்காலிக பேருந்து நிலையங்கள், நூற்று இருபது கார் பார்க்கிங் இடங்களை ஏற்படுத்தி உள்ளதாகவும், பக்தர்கள் வாகனங்கள் மற்றும் பேருந்துகளை எங்கே நிறுத்த வேண்டும் என்ற தகவல்கள் ஒரு வாரத்திற்கு முன்பு வெளியிடப்படும் என்றார். குற்றங்களை தடுக்கும் விதமாக திருவண்ணாமலை நகர் மற்றும் கிரிவல பாதையில் எழுநூறு கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்கப்பட உள்ளதாகவும், பணம் பறிக்கும் கும்பல்கள் மீது பக்தர்கள் புகார் அளித்தால் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் அப்பொழுது தெரிவித்தார்.
கார்த்திகை தீபத்துக்காக இந்த வாட்டியும் நாங்கள் போலீஸ் பந்தோபஸ்த் டீட்டெயிலாக இப்போ பிளான் பண்ணிட்டு இருக்கோம். கடந்த ஆண்டுகளில் எப்படி maximum help to the public, minimum inconvenience இருக்கணும், அதே நோக்கத்தோட இந்த வாட்டியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தீப கார்த்திகை தீபத்துக்காக ஏற்பாடு நடந்துட்டு இருக்குது. இந்த வாட்டி கொஞ்சம் டிவோட்டிஸ் இன்னும் அதிகமாக வருவாங்க எல்லாரையும் சொல்கிறாங்க, நீங்களும் சொன்னீங்க. கொஞ்சம் கூடுதல் ஏற்பாடும் இப்போ பண்ணிட்டு இருக்கோம், பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வாட்டி டெம்பரரி பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா நெரிசல் கம்மியாக இருக்கிறதுக்காக இருபத்தி அஞ்சு பஸ் ஸ்டாண்டு ஏற்கனவே ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்ஸோட மற்ற துறைகளோட சேர்ந்து டைஅப் பண்ணிட்டு இந்த வாட்டி ஒவ்வொரு ரோடில், பேசிக்கலி நைன் ரோட்ஸ், ஒவ்வொரு ரோடில் ஒரு சஃபிஷியன்ட் பஸ்ஸஸ் நிப்பாட்டுறதுக்காக பார்க்கிங்காக இடம் ஏற்பாடு பிளேஸ் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். மற்ற ஏற்பாடுகள் ஆயிட்டு கார் கார்ஸில் அவங்கவுங்க இண்டிபெண்ட் ப்ரைவேட் கார்ஸில் வருவாங்க, மற்ற சின்ன சின்ன வண்டியில் வருவாங்க. ஸோ இந்த வாட்டி அந்த எண்ணிக்கையும் எழுபத்தி அஞ்சுலேருந்து நீ நூற்றி இருபது வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் கார் பார்க்கிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திக் கார்த்திகை தீப் தீபத்துக்காக.